Ambedkar உலக சட்ட மாமேதை பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவரையே ஒரு கேவலமா பேசுறான்னா நாடு எங்க போயிட்டு இருக்கு? அம்பேத்கர் அம்பேத்கர்னு தொடர்ந்து பாராளுமன்றத்தை நம்ம எல்லாம் பேசுறோம் இல்ல, அதுக்கு இந்த ஆள் அமித்ஷா அம்பேத்கர் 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 சொல்றது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. எவ்வளவு கொழுப்பு அவன் மண்டியில, எவ்வளவு பார்ப்பனிய, எவ்வளவு ஒரு மதவாத கொழுப்பு. இதை விட கடவுள் பேரை உச்சரித்தால் நம்ம பண்ண பாவத்துக்கெல்லாம் மன்னிப்பு கிடைக்கும். அம்பேத்கர் பேரை போய் சொல்றேன்னு கேவலமா சொல்றான் ஒரு கேவலமான ஒரு அமைச்சர் அமித்ஷா. நீ ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற சொல்லி உன் ஆவாதவங்கள போலீஸை வச்சு போலி என்கவுண்டர் பண்ணி கொலை பண்ண ஒரு கொலைகாரன் தான் அமித்ஷா. நீ according to me you're not an union minister man. According to me Amit Shah, you're an number one accused, you are an fake encounter specialist. நீ சவர்கார் வழி வந்தவங்க தானே bjp. நீ சவர்கார் வழி வரும்போது எப்படியா நீ அம்பேத்கர் ஏத்துக்குவ? இந்தியாவின் அவமான சின்னம் சவர்கார், ஒரு பேடி சவர்கார், தேசத்தந்தை அண்ணல் காந்திய சுட்ட கோஷேவை வழிபடுறவன் நீ எப்படியா எங்க அண்ணல் அம்பேத்கரை நீ ஏத்துக்க? ஒருத்தன் நடிகை ஒருத்தன் புதுசா கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு, தமிழக வெற்றி கழகம். ஒரு கட்சி ஆரம்பிச்சு 2026 ஏனோ புடுங்குவாம தமிழ்நாட்டுல மிஸ்டர் ஆக்டர் விஜய் அறிக்கை விடுறீங்க. யாரோ சிலர் அம்பேத்கரை பிடிக்காத காரணத்தால், என்னது யாரோ சிலர், he is not having guts to mention Amit Shah name also because Vijay is a labor for BJP and RSS. அண்ணல் அம்பேத்கர் குறித்து அவதூறு பேசிய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை அன்புமணி கண்டிச்சாரா? அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்றது ஃபேஷன் ஆகி போச்சா? வேற என்ன அமித்ஷா அமித்ஷான்னு சொல்ல சொல்றியா? அமித்ஷா இன்னைக்குல இருந்து உனக்கு 7:30 ஆரம்பம். Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த சனாதன அரசியல், இந்த மனுஸ்ருதி அரசியல், இந்த ஆரிய அரசியல், இந்த பார்ப்பனிய ஆதிக்க அரசியல் எந்த அளவுக்கு உச்சக்கட்டத்துக்கு போய் அவனுங்க எவ்வளவு ஒரு மதவெறியோடு ஒரு மதவாத ஆட்சி நடத்துறானுங்க, நடத்திட்டு இருக்கானுங்க, எவ்வளவு அகம்பாவத்தோட பேசுறானுங்கன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்டா, பாராளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையே கொச்சைப்படுத்துகின்ற வகையில் அவதூறாக ஒரு ஒன்றிய அமைச்சர், பிரதமர் அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய அமித்ஷா, பேர் அழுத்தி சொல்றேன் அமித்ஷா, ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா, அம்பேத்கர் உலக சட்ட மாமேதை பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவரையே ஒரு கேவலமா பேசுறான்னா நாடு எங்க போயிட்டு இருக்கு? இன்னைக்கு இந்த மண்ணுல இந்த ஆரிய கூட்டத்தால் 100 ஆண்டுகளுக்கு முன்பு பார்ப்பனிய ஆதிக்கத்தால் இந்த மனுஸ்ருதி, இந்த சனாதனம், இந்த மனு தர்மமா, இதுங்கெல்லாம் நம்மளை எவ்வளவு அடிமைப்படுத்துச்சு. இன்னைக்கு இந்த இடத்துல நம்ம எல்லாம் இருக்கிறோம். இன்னைக்கு பாராளுமன்றத்துல அவனுங்களுக்கு ஈக்குவலா நம்ம உக்காடுறோம். நம்ம பிரதமரா வரோம், பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகரா வரோம், ஜனாதிபதியா வரோம், பெரிய பொறுப்புக்கு வரோம்னா அது காரணம் யாரு? அகில இந்திய அளவில் அதற்கு வித்திட்டவர் உலக சட்ட மாமேதை பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர். அவர் இல்லைன்னா அமித்ஷாவே கிடையாது. அவர் இல்லைன்னா அமித்ஷா கிடையாது. சோ நம்ம அம்பேத்கர் பெயர் உச்சரிக்காம நம்ம எதுவும் பேச முடியாது, நம்ம எந்த அரசியல் பண்ண முடியாது. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க, மக்களுக்கு பணியாற்றுறவங்க, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தின் மக்கள் என்றைக்கும் உயர்ந்த இடத்தில் இருக்க வேண்டும். பட்டியலினத்தின் மக்கள் என்று யாரும் நம்ம இழிவாக பேசக்கூடாது. பட்டியலினத்தின் மக்கள் என்று சொன்னால் ஒரு காலத்தில் தெருவிலே நடக்கக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, மேல் சட்டை போடக்கூடாது, துண்டு மேலே போடக்கூடாது, பொது கிணற்றுல தண்ணி எடுக்கக்கூடாது, பொது குளத்துல தண்ணி எடுக்கக்கூடாது, கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, கோயில் வெளியே கூட நிற்கக்கூடாது, உச்சம் மூர்த்தி ஊர்வலம் வந்தால் அதை எதிர்க்க கூட வரக்கூடாது. இந்த கொடுமையெல்லாம் இன்றைக்கு அண்ணல் அம்பேத்கர் போன்ற தலைவர்களால் மாற்றப்பட்டு, பெரியார், தலைவர் கலைஞர் போன்ற தலைவர்களால் அந்த கொடுமைகள் எல்லாம் இன்னைக்கு அறவே அழிக்கப்பட்டு இன்றைக்கு நாம் எல்லாம் உயர்ந்த இடத்துல இருக்கிறோம். அது இந்த bjp காரனுக்கு பிடிக்கல. அவன் தான் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கான். அப்ப நம்ம அம்பேத்கர் பேர் சொல்லாம பார்லிமெண்ட்ல பேசவே முடியாது. ராகுல் காந்தி, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அம்பேத்கர் பேர் சொல்லாம அவர் எங்கிருந்து பேசுறது? திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற குழு தலைவர் அக்கா கனிமொழியாக இருக்கட்டும், அண்ணன் TR பாலுவாக இருக்கட்டும், மூத்த தலைவர் அண்ணன் ஆ. ராசா போன்ற மூத்த உறுப்பினராக இருக்கட்டும், அண்ணன் திருச்சி சிவா போன்ற மூத்த உறுப்பினராக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே நம்மளாம் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துமாக இருந்து கலைஞர் என்கின்ற தலைவன் இந்தியாவில் முதல் முதல் அம்பேத்கர் கனவுகளை நிறைவேற்றினார் இந்தியாவிலேயே. எனவே அந்த அண்ணல் அம்பேத்கர் பொதுமக்களுக்கு பணியாற்றோம், பொது வாழ்க்கையில் இருக்கிறோம், சமூக மக்களுக்காக உழைக்கிறோம், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைக்கிறோம். நம்ம அம்பேத்கர் தான் நமக்கு. அம்பேத்கர் பேர் உச்சரிக்காம எதுவும் இல்லை. அம்பேத்கர் அம்பேத்கர்னு தொடர்ந்து பாராளுமன்றத்தை நம்ம எல்லாம் பேசுறோம் இல்ல. அதுக்கு இந்த ஆள் அமித்ஷா அவர் பேசுறாரு, ஒரு அமைச்சரா இருக்கிறாரு, அவர் பேசுறாரு அம்பேத்கர் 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 சொல்றது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. எவ்வளவு அகங்காரம்னா, எவ்வளவு கொழுப்பு அவன் மண்டியில, எவ்வளவு பார்ப்பனிய, எவ்வளவு ஒரு மதவாத கொழுப்பு. மதம் சொன்னா இந்து மதம் மட்டும் சொல்லிட முடியாதுங்க. இந்து மதத்திலே அப்பர் கேஸ்ட், உயர் ஜாதி, அந்த அகங்காரத்தோடு அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றீங்களே, இது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சே. இதை விட கடவுள் பெயரை உச்சரித்தால் நம்ம பண்ண பாவத்துக்கெல்லாம் மன்னிப்பு கிடைக்கும், பாவ மன்னிப்பு கிடைக்கும், நல்லது நடக்கும், நம்ம பாவங்கள்லாம் மன்னிக்கப்படும். இதை விட கடவுள் பேர் சொன்னா அம்பேத்கர் பேரை போய் சொல்றேன்னு கேவலமா சொல்றான் ஒரு கேவலமான ஒரு அமைச்சர் அமித்ஷா என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பாஜகனுடைய தலைமை சங்கி. இது கண்டிக்கத்தக்க வேண்டியதா இல்லையாங்க?
இது கண்டிக்கத்தக்க வேண்டியதா இல்லையா? எவ்வளவு திமிரு இருக்கும். இப்ப என்ன வந்தாலும் ஒரு சீன் போடுறான் அமைச்சர் அமித்ஷா, நான் வேணா ரிசைன் பண்ணிடுறேன். பேசும்போது உன் புத்தி எங்க போச்சு? பேசலாமா அப்படி அம்பேத்கரை பத்தி? அம்பேத்கர்னா யாரியா? அந்த பாராளுமன்றத்துல கொண்டு வர ஒரு ஒரு சட்டம், இன்னைக்கு இருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு வடிவமைத்தவர் அண்ணல் Ambedkar, the first law minister of our Indian government, the first law minister. Ambedkar என்கின்ற ஒரு தலைவன் ஒரு சமூகத்துக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. ஒடுக்கப்பட்ட சமூகம், பட்டியலின சமுதாயத்துக்கு மட்டும்தான் அம்பேத்கர் சொந்தம் கிடையாது. அவர் எல்லோருக்குமான தலைவர். அமித்ஷாக்கும் அவர் தான் தலைவர். கோயிலில் இருக்கிற பூணூர் போட்டு கருவறையில நின்று சாமிக்கு பூஜை பண்ற ஐயரு பிராமணர், அவருக்கும் அம்பேத்கர் தான் தலைவர். எல்லாருக்கும் அம்பேத்கர் தலைவர். அம்பேத்கர் இல்லைன்னா நம்மளாம் யாருமே கிடையாது. அந்த அம்பேத்கர் அந்த ஒரு தலைவன் பிறக்காமல் இருந்தா இன்னைக்கு வரைக்கும் பார்லிமெண்ட்ல எல்லா MP, prime minister, union minister, எல்லா அதிகாரியும் இன்னைக்கு வரைக்கும் பாப்பான் தான் இருந்திருப்பான். நீயோ நானோ OC, MBC, BC, SC, ST, Christian, Muslim, நம்ம யாரும் இருந்திருக்க முடியாது. அந்த ஒரு தலைவன் பிறந்து அந்த ஒரு புரட்சியாளருடைய புரட்சிகரமான சிந்தனைகள், அவர் எழுதிட்டு போன சட்டம், அவர் சொன்னதை முதல் முதல் இந்தியாவில செஞ்சிருந்த கலைஞர், அம்பேத்கர் கூட நின்று போராடியவர் பெரியார். இவங்கெல்லாம் இல்லைன்னா அம்பேத்கர், பெரியார், கலைஞர் இந்த முப்பெரும் தலைவர்கள் இல்லைன்னா நம்மளாம் ஏது? இது இந்த bjp காரனை பிடிக்குமா? இருந்தாலும் சொல்றான் பாருங்க அமித்ஷா, அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்ல ஒரு ஃபேஷன் ஆயிப்போச்சு. அதெல்லாம் ஒரு ஃபேஷன் ஆயிப்போச்சு. அதோட கடவுளின் பேரை உச்சரித்தா நமக்கு புண்ணியமாவது கிடைக்கும். அதான் முதலமைச்சர் மாண்புமிகு தமிழக முதல்வர், இந்தியாவின் சிறந்த முதல்வர், இந்தியாவின் முதன்மை முதல்வர், திராவிட இனத்தின் தலைவர், வாழும் அம்பேத்கராக, வாழும் பெரியாராக, வாழும் அண்ணாவாக, வாழும் தலைவர் கலைஞராக மக்களுக்கு பணியாற்றி கொண்டிருக்கிற தலைவர் தளபதி முதலமைச்சர் ஒன்னே ஒண்ணு சொன்னார், நாங்க யாருன்னா பாவம் பண்ணிந்தா தானே, என்னது யாருன்னா பாவம் பண்ணிந்தா தானே, நாங்க யாருன்னா பாவம் அதிகம் பண்ணவங்க நீ புண்ணியத்தை தேடுறதுக்கு நீ கடவுள்னா கும்பிடு, யாருன்னா கும்பிடு. நாங்க தான் பாவமே பண்ணலையே. கடவுளை கும்பிடாதுன்னு யாரும் சொல்ல, எப்பவுமே தளபதி கடவுளை கும்பிடாதுன்னு சொன்னதே கிடையாது. ஆனா இந்த ஆள் சொல்றாரு அமித்ஷா, இதோட கடவுள் பேரை உச்சரித்தாதான் நமக்கு புண்ணியம் கிடைக்கும்னு. நாங்க பாவம் பண்ணியிருந்தா தானே நாங்க கடவுளை கும்பிடுறோம், அது வேற. நாங்க பாவம் பண்ணியிருந்தா தானே நாங்க புண்ணியத்தை தேடி போறதுக்கு. நாங்க பாவமே பண்ணலையே, அப்புறமா எங்க இந்த புண்ணியத்தை தேடி போறது? புண்ணியத்தை தேடி போக வேண்டியவன் யாருன்னு கேட்டா நீ bjp கூட்டம், நீ அமித்ஷா, நீ தான் புண்ணியத்தை. ஏன்னா நீ இன்னைக்கே இப்ப அம்பேத்கருடைய இழிவா பேசி பாவம் நீ பண்ணதெல்லாம் பாவம். போலி என்கவுண்டர் பண்ண ஒரு மந்திரி தானே நீ குஜராத்ல அமித்ஷா, போலி என்கவுண்டர் பண்ண ஆள் தானே நீ.
போலி என்கவுண்டர் பண்ணி உன்னை விலங்கு போட்டு கொண்டு போய் கோர்ட்ல நிக்க வச்சு ஜெயிலுக்கு அமிச்சாங்க இல்ல? ஊழல் வழக்கெல்லாம் தாண்டி கிரிமினல் போலி என்கவுண்டர். நீ ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற சொல்லி உன் ஆவாதவங்கள போலீஸை வச்சு போலி என்கவுண்டர் பண்ணி கொலை பண்ண ஒரு கொலைகாரன் தான் அமித்ஷா. நீ according to me you're not an union minister man. According to me Amit Shah, you're an number one accused. You are an fake encounter specialist. You are not a good politician. First of all, you are not a good human being, man. You are not a good human. Ambedkar is God. Ambedkar is God. Our Indian first law minister Ambedkar is God. God. We should build a temple for Ambedkar. Mind it, Amit Shah, mind it. We should build a temple for Ambedkar all over India. We should build hundreds of temples, thousands of temple for Ambedkar, Annal Ambedkar. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய தலைவன் அம்பேத்கரை பார்த்து நீ வந்து ஃபேஷன் ஆயிடுச்சா உனக்கு? ஃபேஷனு. அது சரி, நீ சர்வர்கார் வழி வந்தவன் தானே bjp. நீ பிரதமர் போய் சவர்காருக்கு வருஷம் வருஷம் இருந்தாலும் பிறந்ததுக்கு செத்தத்துக்கு போய் தீபார்த்தனை காட்டி ஊதுவத்தி சுத்தி தேங்காய் ஒட்டி வாழைப்பழம் வச்சு கையெடுத்து கும்பிடுறாருல பிரதமர். நீங்க சவர்கார் வந்த வழியா, நீங்க சவர்கார் வழி வரும்போது எப்படியா நீ அம்பேத்கர் ஏத்துக்கல? சவர்கார் யாரு? நம்மளை காட்டி கொடுத்தவன் தானே. பல முறை ஆங்கிலேயரிடம் please forgive me, I will not commit this mistake again, I will not ask freedom for our India, I will not ask freedom for our India, I am not any freedom fighter, I am not any freedom fighter, I obey your words. My kind request to British government, please relieve me, please release me from prison. I will not ask you freedom. Please forgive me, forgive me, forgive me. Please let me free from this prison. I want to go outside. I don't want this freedom and all. At any cost, I will not ask you freedom. இப்படி சொன்னது யாரு? நான் சுதந்திரத்தை கேட்க மாட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று பல முறை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தது யாரு? சவர்கார் என்று சொல்லக்கூடிய அந்த தொடநடை. அவன் வழியில வரவன் நீ எப்படி அம்பேத்கரை ஏத்துக்குவ? என் தலைவன் அம்பேத்கர், எங்க தலைவர் அம்பேத்கர் எப்படி நீ ஏத்துக்குவ? சவர்கார் புல்புல் பறவையில போனவன் இல்ல, ஜெயில இருந்து, அந்தமான் ஜெயில இருந்து புல்புல் பறவையில சவர்கார், இந்தியாவின் அவமான சின்னம் சவர்கார், ஒரு பேடி சவர்கார், ஒரு கேடி சவர்கார். அந்த சவர்கார் வழியில வரவன் நீ எப்படியா எங்க அண்ணன், எங்கள் அண்ணல் தேச தலைவன், சட்ட மாமேதை, எல்லோருக்குமான தலைவர் அண்ணல் அம்பேத்கரை நீ எப்படியா ஏத்துக்குவ? சவர்கார் வழியில வந்தவன் எப்படியா ஏத்துக்குவ? தேசத்தந்தை அண்ணல் காந்திய சுட்ட கோஷேவை வழிபடுறவன் நீ எப்படியா எங்க அண்ணல் அம்பேத்கரை நீ ஏத்துக்க? கோஷேக்கு நீங்க அந்த ஆள் பிறந்த நாளுக்கு வருஷம் வருஷம் பிரதமர் மோடி போய் அவருக்கு மாலை போட்டு கையெடுத்து கும்பிட்டு பூஜை பண்றாருல. காந்தி அவர் நேஷனல் ஃபாதர் மகாத்மா காந்திஜி, நம் தேசத்தந்தை அண்ணல் காந்தியை சுட்ட கோஷேக்கு நீ போய் மாலை போட்டு மரியாதை பண்ற, நீ எப்படி அண்ணல் அம்பேத்கரை ஏத்துக்குவ? எப்படி ஏத்துக்குவ? நாங்க சொன்னா உங்களுக்கு எங்க வலிக்குது? நாங்க சொல்லுவோம். இந்தியா என்ற பேரை அம்பேத்கர் கூட மாத்தி வைக்கலாம். யாரும் சொல்லாத கருத்தை gudiyattam kumaran சொல்றேன். இந்தியான்னு இல்ல, அதை நீ ஹிந்துஸ்தான் ஆக்கலாம்னு பாக்குற.
இந்து ராஷ்டிரம் ஆக்கலாம்னு பாக்குற. 400 தொகுதிகள் வந்தா இது இந்து ராஷ்டிரமாக மாற்றப்படும் பேசணும் தானே நீங்க. இப்ப நீங்க இன்னொரு தெய்வ ஆட்சி நடத்தினாலும் மூடிட்டு இருக்கீங்க. நாங்கெல்லாம் இந்துக்கள் தான், நாங்கெல்லாம் இந்துக்கள் வழிபடக்கூடியவர்கள் தான். ஆனா உங்களை மாதிரி வெறியர்கள், மத தீவிரவாதிகள் கிடையாது நாங்க. ஆனால் அம்பேத்கர் குறித்து பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதிக்குது? நீ இந்து ராஷ்டிரம் இந்துஸ்தான் பேர் மாத்த பாக்குற இல்ல. நான் சொல்றேன், இந்தியா பேரை வந்து எடுத்துட்டு இந்தியா பேரு, இந்தியா வந்து அம்பேத்கர், இந்த India country name change Ambedkar, Ambedkar நாடு, இந்த இந்திய நாடுன்றது இந்தியாவுக்கு அம்பேத்கர்னு இந்தியான்னு எடுத்துட்டு அம்பேத்கர்னு வச்சிடலாம். நான் சொல்றேன், அவ்வளவு பெரிய தலைவன் அம்பேத்கர், அவர் பேர் சொல்றது ஃபேஷன் ஆயிடுச்சான், ஃபேஷன். இதுதான் அழகா சொல்றப்பா. நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி, அன்பகத்தின் மன்னன், அறிவாலயத்தின் இளவரசன், திராவிட இயக்கத்தின் 5ஆம் தலைமுறை, திராவிட இயக்கத்தின் குலக்கொழுந்து, வாலிப கலைஞர், வாலிப பெரியார், வாலிப அண்ணா, துணை முதலமைச்சர், நாளைய முதலமைச்சர் ஆர்வீர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஒரே வார்த்தையில நச்சு நடிச்சார். நீ ஒன்றிய அமைச்சரா இல்ல நீ என்ன டூரிஸ்ட் கைடான்னு கேட்ட. தளபதி, நாங்க பாவம் பண்ணியிருந்தா தானடா புண்ணியத்தை தேடி போனோம். நாங்க ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்கள்னு மக்களுக்கு நாங்க சேவை செஞ்சுன்னு மக்களுக்காக பணியாற்றின்னு, மக்கள் பணியே மகேசன் பணி, மக்கள் பணி புனிதமான பணி என்று நாங்கள் புனிதமான பணி செய்து கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் ஏன் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும்? அது உன்ன மாதிரி ஆட்களை போய் கேளு. நாங்க மக்கள் பணி ஆற்றுகிற காரணத்தால், நாங்கள் அம்பேத்கரின் கனவுகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற காரணத்தால் நாங்கள் அம்பேத்கரின் பெயரை தான் உச்சரிப்போம். அண்ணல் அம்பேத்கரின் பெயரை மூச்சுக்கு 10 முறை உச்சரிப்போம் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அதை தாண்டி துணை முதலமைச்சர் நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், நீ வந்து are you union minister or your guide பேர் சொல்லி சொல்ற. Union minister honourable mister Amit Shah, are you union minister or your tourist guide? According to me you are not an union minister, your behaviour is just like a tourist guide. நீ ஒரு டூரிஸ்ட் கைடான்னு கேட்டார். அழகா கேட்டார், செருப்படி. எல்லா எதிர்கட்சிகளும் இதை கண்டிக்கிறது பேரு சொல்லி. ஏன் போ, நான் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் எவ்வளவு விமர்சனம் பண்ணி பேசுறேன். அந்த ஆள் ஜெயக்குமார் கூட இன்னைக்கு அதிமுக சார்பில் அறிக்கை விடும்போது அமித்ஷாவை பேரை சொல்லி கண்டனம் தெரிவிக்கிறார். அவங்களும் bjp வந்து பயப்படுறவங்க தான், எங்கடா சின்னம் போயிடுமே அவங்கள மகிழ்ச்சி நான் சொல்லி. இருந்தாலும் அந்த ஆள் சொன்னார், அவர் சொன்னார், அமித்ஷான்னு பேர் சொன்னார். எல்லாரும் சொன்னோம். ஒருத்தன் நடிகை ஒருத்தன் புதுசா கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு, தமிழக வெற்றி கழகம். தனி பிளைட்ல ஜாலியா கோவா சுத்தி நிற்கிறாரு ஜோடி போட்டுன்னு. ஆமா, அவரெல்லாம் அரசியல் பேசுறார் திமுக பத்தி. அவர் எங்கேயோ போயிட்டு வந்தாரு, எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்தான், அந்த அறிக்கை ரிலீஸ் ஆகுது. யாரு? நடிகர் விஜய். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நெத்தி எட்டி அடிக்கிறார் முதலமைச்சர், அவருக்கு ஈக்குவலா ஒன்னும் பேச முடியாது. நீ யாருக்காக நீ யாரு பார்த்து பயந்து கட்சி ஆரம்பிச்சுக்கிறியோ நடிகர் விஜய், நாளைய தமிழகம் துணை முதலமைச்சர், நாளைய தமிழகம் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின், அமித்ஷா நீ ஒன்றிய அமைச்சரா இல்ல டூரிஸ்ட் கைடா? Who are you man? Are you an union minister? Are you are a tourist guide? Amith Shah அடிச்சு சொல்றாரு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். எல்லாரும் அமித்ஷா பேரை சொல்லி கண்டிக்கிறாங்க. நீ ஒரு கட்சி ஆரம்பிச்சு 2026ல நீ என்ன புடுங்குவியாமே தமிழ்நாட்டுல, நீ என்ன ஆட்சி அமைப்பியாமே, ஆட்சி அதிகாரத்தை பங்கு என்ன ஊழல் ஒழிப்ப மயிர ஒழிப்பன்னு பேசுறல்ல. மிஸ்டர் ஆக்டர் விஜய் அறிக்கை விடுறீங்க. யாரோ சிலர் அம்பேத்கரை பிடிக்காத காரணத்தால், என்னது நடிகர் விஜயனுடைய ட்விட்டர் பக்கத்துல பாத்தீங்களா அவர் கண்டிக்கிறது, யாரோ சிலர் XYZ person, he is not having guts to mention Amit Shah name also because Vijay is in a labor for BJP and RSS. BJP and RSS guiding Vijay. Amit Shah பேர் சொல்லுவீங்க, அம்பேத்கர் பேர், அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேர் சொல்றது இப்ப ஃபேஷன் ஆயிடுச்சுன்னு சொன்ன களவாணி யாரு? அந்த ஒன்றிய அமைச்சர் போலி என்கவுண்டர் பண்ண. என்னை பொறுத்த வரைக்கும் அக்யூஸ்ட் தான் சொல்வேன். அந்த அமித்ஷா, அந்த மனுஷன், அந்த அமித்ஷா பேர் சொல்றது உனக்கு என்ன பயம் நடிகர் விஜய்க்கு? யாரோ சிலர், யாரோ சிலர் அம்பேத்கர் பிடிக்கவில்லை என்று அம்பேத்கர் அம்பேத்கர் என்று பேர் வச்சு கொண்டு சொல்லுகிறார்கள் சொல்லி அதுல என்னென்னவோ அவனா எழுதி கொடுத்தது என்னன்னா சொல்லியா? அங்க அமித்ஷா பேர் சொல்லாம ஏன் யாரோ சிலர், ஒரு சிலர்னு ஏன் சொல்றேன்? ஒரு சிலர். Why you did not mention Amit Shah in your statement? Because you are in a labor, you are labor in BJP company, you are that too you are in a bonded labor in BJP company. Actor Vijay தொடர்நடிகை. இப்ப தெரியுதா நடிகர் விஜய் வந்து bjp RSS எல்லாம் உட்காந்து பேசி திமுகவை காலி பண்ணனா இந்த புடுங்கி விஜய் வந்து புடுங்கிடுவார்னு சொல்லி அந்த விஜயை கூப்பிட்டு நீ என்ன இன்னொரு 10 படம் நடிப்பியா, படத்துக்கு 200 கோடி வந்தா புறான்னு 2000 கோடி ரூபாய் பணம் கொடுத்து bjp சொல்லி விஜய் கட்சி ஆரம்பிச்சது ஒரு மாநாடு நடத்துன்னு சொல்லி அதுக்கு தனியா 100 கோடி, டோட்டலா 2100 கோடி ரூபாய் bjp கிட்ட விஜய் பணம் வாங்கி தான் கட்சி ஆரம்பிச்சு மாநாடு நடத்தி இன்னைக்கு ஸ்லீப்பர் செல் மட்டும் இல்ல, எல்லாருமே வந்துட்டு பி டீம்னு சொல்லுவாங்க. ஆனா bjp ஏ டீமே இவன் தான். bjp சொல்லிதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கான். பேருக்கு 2 வார்த்தை bjp திட்டுறான், மற்றபடி bjp கொத்தடிமை நாங்கெல்லாம் பேசணுமே. இப்ப தெரியுதா ஏன் அமித்ஷா பேர் சொல்லலைன்னு? ஏன்னா ஓனர் பேரை லேபர் சொல்ல மாட்டான். விஜய் ஏன் தன் அறிக்கையில அமித்ஷான்னு சொல்லாம என்னது யாரோ ஒருவர் ஒரு சிலர் ஒரு சிலர் ஒரு சிலர் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா பேர் ஏன் விஜய் சொல்லன்னா ஓனர் பேரை லேபர் சொல்ல மாட்டான். சொன்னா முட்டி கை கால் ஒட்டிடுவான். ஏன்னா என்கிட்ட கூலி வாங்கி என் பேரு சொல்றேன். அந்த நிலைமை தான் விஜய்க்கு. இவங்கெல்லாம் இந்த நாட்டுல கட்சி ஆரம்பிச்சு இவங்கெல்லாம் அரசியல் பேசின்னு இவங்கெல்லாம் திமுக பத்தி பேசி 2026ல இவனுங்க வந்து ஆச்சரிக்காங்க. அது என்னடா யாரை பார்த்தாலும் 2026ல நாங்க, 2026 நாங்க, ஏன் நாங்க 75 வருஷமா ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல மக்கள், தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்கள்னு எங்களையே ஓடா தேய்ச்சின்னு இந்த இனத்திற்காக நாங்க உழைக்கிறோம். என்ன சொல்றது, கிட்டத்தட்ட ஒரு 75 70 வருஷம், 75 வருஷம் 14 வயசுல அரசியலுக்கு வந்து மண்ணுக்கு போற வரைக்கும் இந்த இனத்திற்காக உழைச்ச ஒரு தலைவன், அவர் இதயத்தை இரவலாக பெற்றெடுத்த 50 வருஷம் இந்த மண்ணில் உழைச்சி நீங்க முதலமைச்சரா வந்திருக்கிற ஒரு தலைவன், 75 வருஷம் இந்த தமிழ்நாட்டையும் ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களையும் உயர்த்திருக்கிற ஒரு கட்சி திமுக. அப்ப நாங்கெல்லாம் என்ன குல்பியஸ் சப்பம் தான்?
மக்களுக்கு நாங்க நல்லது பண்ணாத வேற எப்படி இவன் வந்தானா 2020 அவன் 2026 நாங்க என்ன எங்கன்னா விற்க கடையில் விற்கிற மிட்டாயா இது, இல்ல உழவர் சந்தையில விற்கிற காய்கறியா 10 ரூபாய் கொடுத்துட்டு கூட வாங்கிட்டு போயிடலான்றதுக்கு. சோ எப்படிப்பட்டவன் ஆகிறான் பாருங்க. அம்பேத்கரை ஒருத்தன் விமர்சனம் பண்றான். அந்த amith sha அம்பேத்கரை விமர்சனம் பண்ண அமித்ஷான்னு பேர் சொல்றது உங்க எங்கடா வலிக்குதுன்னு, அது எவனா இருக்கட்டும், மரியாதை அவசியம் இல்லை. அமித்ஷாக்கு என் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் சொல்லிட்டு போ. இல்ல நீ அவங்களுடைய லேபர், அதனால அவங்கள்ட்ட சொல்லிட்டு கூட சொல்லு, ஐயா உங்க பேர் சொல்றேன், ஊர்ல அரசியல் பண்ண முடியாது, மாண்புமிகு அமித்ஷா அவர்களுக்கு என் கண்டனம். ஒரு சிலர் ஒருவருக்கு பிடிக்கவில்லை நீ சொல்றேன்னா அப்புறமா உனக்கு என்ன தகுதி எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடறதுக்கு? நான் சொன்னது புரிஞ்சுது. அப்பயே நான் சொன்னேன், அம்பேத்கருடைய புத்தகத்தை உலக சட்டமாமதை பாபா சாஹிப் அண்ணன் அம்பேத்கருடைய புத்தகத்தை வெளியிடுவதற்கு எந்த தகுதியும் நடிகர் விஜய் கிடையாது. அவர் கூப்பிட்டு வந்தே தப்புன்னு நான் சொன்னேன். பத்திரிகை ஜூனியர் பத்திரிகை கோச்சு கூட நான் பத்திரிகை மேல நிறைய மரியாதை உண்டு. ஆனா இவனை கூப்பிட்டு தப்புன்னு நான் சொன்னேன். விஜயை கூப்பிட்டு வந்து தப்புன்னு. இப்ப நீங்க கூப்பிட்டு அம்பேத்கர் அப்பா சொல்லும் போதே உடம்புல எனக்கு அப்படியே புல்லரிக்குது. அவருடைய வரலாற்று புத்தகத்தை இந்த ஆளை விட்டு விஜயை விட்டு வெளியிடுறீங்க. ஆனா அம்பேத்கர் குறித்து அவதூறா ஒரு அமைச்சர், மத்திய அமைச்சர் பேசுறான். அந்த மத்திய அமைச்சர் இன்னாரதான் அம்பேத்கர் குறித்து பேசினாருன்னு அந்த மத்திய அமைச்சர் பேசுறான். பொதுவா அறிக்கை வெளியிடுறான்னா இப்ப இவன் இந்த ஆள்னா ஒரு நாட்டுக்கு ஒரு தலைவனா வர்றதா? இவர் பின்னால் ஒரு கூட்டமா? இவர் பின்னால் ஒரு கூட்டமா? இதெல்லாம் நீங்க தான் தெரிஞ்சுக்கணும். எனவே எதிர்கட்சிகளெல்லாம் இதை கண்டிக்குது. இந்தியா கூட்டணி கண்டிச்சு மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே பாராளுமன்ற வளாகத்திலே அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடக்கிறது, முழக்கங்கள் எழுப்பப்படுகிறது. நம்ம ஊர்ல ஒரு எம்பி ஒருத்தர் இருக்கிறாரு. திரி திரி சுத்தி வந்து நீ ஏன்டா குமார் அங்கேயே போறேன்னு நீங்க கேட்கலாம். பட் இதெல்லாம் கேட்டுதானே ஆகணும். அங்க எம்பி ஒருத்தர், அவர் நேற்று தான் போனார் பார்லிமெண்ட்டுக்கே. அவர் பார்லிமெண்ட்டுக்கே போக மாட்டார். திரு அன்புமணி ராமதாஸ் பாமகவின் தலைவர், அவர் பார்லிமெண்ட்டுக்கே அவர் போக மாட்டாருங்க ஐயா. அவர் பார்லிமெண்ட்டுக்கே அவர் போக மாட்டாரு. நேத்து மட்டும் போனார். ஏன்னு கேட்டா ஒரே நாடு ஒரே தேர்தல் நேற்று தீர்மானம் நிறைவேற்றுறாங்க ராஜ்யசபாலையும் லோக்சபாலையும். அது இப்போ bjp கிட்ட அடிமையா இருக்கும் போது போய் ஆகணும், இல்ல இல்லைன்னா அவன் சிபிஐ கேஸ் தட்டி எழுப்பிடுவான் இல்ல இந்த சிபிஐ வழக்கு, அதனால போய் தான் ஆகணும். இத்தனை நாள் பார்லிமெண்ட்டுக்கு போகாத திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேத்து மட்டும் போய் அந்த தீர்மானத்தை ஆதரிச்சுட்டு வந்துட்டார். அங்க ஒரு 7 நிமிஷம் அதை பேசிட்டு வந்துட்டார். இப்ப கண்டிச்சாருங்க, எனக்கு தெரியல. அண்ணல் அம்பேத்கர் குறித்து அவதூறு பேசிய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை அன்புமணி கண்டிச்சாரா? தைலாபுரம் தோட்டத்துல அம்பேத்கருக்கு சிலை வச்சிருக்காங்க, எங்க ஐயா டாக்டர் ராமதாஸ் வச்சிருக்காருன்றீங்க, ரொம்ப சந்தோஷம், அதை நான் மதிக்கிறேன், மறைந்த வன்னியர் சங்க தலைவர் மாவீரன் ஜே குரு கூட தன் சொந்த செலவுல 7 அம்பேத்கர் சிலை வச்சிருக்காரு அவர் பகுதியில. ஆமா, 7 அம்பேத்கர் சிலை.
அவர் மேடையிலேயே ஜாதி பிரச்சனை எல்லாம் பேசினவர் தான். ஆனா அண்ணல் அம்பேத்கரை மதிக்கக்கூடியவர் மாவீரன் ஜே குரு அவர்கள், வன்னியர் சங்க தலைவர் மறைந்த ஜே குரு 7 அம்பேத்கருக்கு செலவச்சார். அவர் வச்சு இன்னைக்கு இருக்குது. மாவீரன் வன்னியர் சங்க தலைவர் ஜே குரு அம்பேத்கருக்கு செலவச்சார், வச்சிருக்கார், அவர் வச்சிருக்கார். அம்பேத்கர் மீது அவ்வளவு மரியாதை உண்டு. திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கூட சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு, உலக சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு தைலாபுர தோட்டத்துல செலவு வச்சிருக்கார். ஆனா இந்த இஷ்யூல what is the part of Mister Anbumani Ramadoss? உங்க கண்டனம் தெரிவிச்சீங்களா? இல்ல இது நியாயமானது, அவரை குறை சொல்லணுன்றது என்ன கிடையாது, இது நியாயமானதுதான். இது கண்டனம் தெரிவிச்சாரா சார்? அமித்ஷாக்கு என் கடுமையான கண்டனத்தை பாட்டாளி மக்களின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி அண்ணல் அம்பேத்கரை குறித்து அவள் அவதூறு பேசலாம்? என்ன தகுதி இருக்கிறது உங்களுக்கு அண்ணல் அம்பேத்கரை குறித்து பேசுவதற்கு? அவன் சிபிஐ கேஸ் போட்டா போட்டான் பரவாயில்ல, ஜெயிலுக்கு போனா அவர் தான் போலாம், அதெல்லாம் ஒண்ணு மக்கள் மந்துருவாங்க பரவாயில்ல. அப்போ எல்லாம் நாடக அரசு தானே பண்றீங்க. எனவே எதுக்கு bjp வேணாம்? இப்ப தெரியுதா இவன் சனாதன அரசியல்ன்றது? அதான் ராகுல் காந்தி கேட்டார், உன்னுடைய மனு தர்ம சாஸ்திரத்தை பின்பற்றக்கூடியவன் எப்படிடா அம்பேத்கர் பேர் சொல்லுவ? மனுஸ்மிருதியை பின்பற்றக்கூடியவன் எப்படிடா அம்பேத்கர் பேரை சொல்லுவ? சனாதனத்தை கொள்கையை பின்பற்றக்கூடியவன், சனாதனத்தை பேசக்கூடியவன் எப்படிடா அம்பேத்கர் பேரை சொல்லுன்னு ராகுல் காந்தி கேட்டார். மரியாதைக்குரிய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, தேச தலைவர் ராகுல் காந்தி கேட்டார். இப்ப தெரியுதா இவனுக்கெல்லாம் யாருன்னு சொல்லிட்டு? அந்த பிரதமர் எங்க இருக்கிறாருன்னு தெரியல, அவர் பார்லிமெண்ட் இருந்தாரா என்னன்னு தெரியல எனக்கு. எனவே அண்ணல் அம்பேத்கரையே நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்திலே பிரதமருக்கு அடுத்த இடத்துல இருக்கிற ஒரு ஒன்றிய அமைச்சர் அண்ணல் அம்பேத்கரையே கேவலமாக பேசுகிறான் என்று சொன்னால் இவங்களெல்லாம் எதில் அடிக்கலாம்? நீங்களே கொஞ்சம் சொல்லுங்க. அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்றது ஃபேஷன் ஆகி போச்சா? வேற என்ன அமித்ஷா அமித்ஷான்னு சொல்ல சொல்றியா? இல்ல மோடி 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 மோடின்னு சொல்ல சொல்றியா? இல்ல அந்த மாமி நிர்மலா சீதாராமன் நிர்மலா சீதாராமன் நிர்மலா சீதாராமன் சொல்ல சொல்றியா? இல்ல அந்த பேடி கேடி துரோகி தேச துரோகி நாட்டை காட்டி கொடுத்தவன் வெள்ளக்காரங்கிட்ட சவர்கார் அவன் பேரை சொல்ல சொல்றியா? சவர்கார் சவர்கார்னு? இல்ல எங்க தேச தந்தை அண்ணல் காந்தியை சுட்டு கொன்றானே கோஷே என்று சொல்லக்கூடிய ஒரு கொலகாரன், அந்த பாப்பா அந்த சவர்கார் கோஷே சவர்கார் கோஷே சவர்கார் கோஷேன்னு சொல்ல சொல்றியா? யாரடா சொல்ல சொல்றீங்க? யார சொல்ல சொல்றீங்க? அம்பேத்கர் தான்டா சொல்லுவோம். டேய், பெரியார், அண்ணல் அம்பேத்கர், தலைவர் கலைஞர் அவர்கள் மறைந்த பிறகுதான் அதிகமாக பேசப்படுகிறார்கள். அதற்கு காரணம் உன்னை போன்ற அமித்ஷா போன்ற தற்கூரிகள், உன்னை போன்ற மதவாத அரசியல், உன்னை போன்ற மதவாத தீவிரவாத அரசியல் செய்கிற உன்னை போன்ற தற்கூரி அமைச்சர்கள், உன்னை போன்ற bjp ஆரிய கூட்டம் RSS கூடிய இந்த சனாதன அரசியல், மனுஸ்மிருதி அரசியல், இந்த மனு தர்ம அரசியல் இருக்கிறதே, இதை எதிர்க்கும் பொழுது அந்த இடத்திலே அண்ணல் அம்பேத்கர் பேசப்படுகிறார், அந்த இடத்திலே பெரியார் பேசப்படுகிறார். அம்பேத்கராக பெரியாராக இந்த மண்ணிலே இந்த நாட்டு மக்களுக்கு 70 ஆண்டு காலம் உழைத்த கலைஞர் பேசப்படுகிறார், இன்னும் பேசப்படுவார்கள். எனவே இதெல்லாம் மக்கள் உணர வேண்டும். எவன்லாம் நாடகம் நடிக்கிறான், யார் உணர்வுள்ளவர்கள். எனவே அந்த அமித்ஷாவிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையான கண்டன முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களும் நாளைய தமிழகம் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். கடுமையாக நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே நாடாளுமன்றத்திலே கண்டனம் தெரிவித்திருக்கிறார். ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியே அமித்ஷா இன்னையிலிருந்து உனக்கு 7:30 ஆரம்பம். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவில சந்திக்கிறேன். gudiyattam kumaran.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்தின மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பார்க்கும்பொழுது தான் இவருடைய.